முன்னாள் எம்பி திரு ரவீந்திரநாத் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் தொடர்ச்சியாக அந்த கருத்துக்களை முன் வச்சிட்டு இருந்தாங்க. இப்ப கட்சிக்குள்ளேயே இருந்து ஒரு வலுவான குரல் எழுந்திருக்கிறது. உங்க தரப்பிலிருந்து அடுத்ததான் நீங்க என்ன பண்ண போறீங்க சார்?
அம்மா, இதுதான் ஐயா ஓபிஎஸ் ஐயா அவர்களும் ஆரம்பத்திலிருந்தே இதை சொல்லிட்டே இருக்கிறாரு.
ம் ம்
ஏன்னா நம்ம கட்சி வந்து தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றது. ஸோ தொண்டர்கள் எல்லாம் சோர்வாக இருக்கின்ற ஆகி கொண்டிருக்கின்றார்கள். கட்சியினுடைய சதவீதமும் கீழே போய் கொண்டிருக்கின்றது என்பதை மனதில் வைத்து, ஆனால் இதெல்லாம் காரணம் கட்சியின் கட்சிக்குள் ஏற்பட்ட பிரிவு என்பது ஒரு முக்கிய காரணம்.
ம்
அந்த பிரிவினால் தான் நம்ம தொடர்ச்சியாக சரிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஆக அதை தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மிக நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஸோ அதை தான் இன்னைக்கு அண்ணன் அருமை அண்ணன் கே எஸ் செங்கோட்டையன் அவர்களும் இன்னைக்கு பிரதிபலித்திருக்கின்றார். ஸோ இது அவங்க ரெண்டு பேர் கருத்து மட்டுமல்ல, தொண்டர்களுடைய ஒவ்வொரு தொண்டர்களுடைய அடிமனதில் குவிந்திருக்கக்கூடிய விருப்பமும் இதை தான். அதை தான் நான் இப்போ ட்விட்டில் போட்டேன். ஒரு தொண்டனாக நான் இதை மன மனதார வரவேற்கின்றேன். ஆக அண்ணன் அவர்கள் சொன்னது மாதிரி அந்த பத்து நாள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் கலந்து ஆலோசித்துட்டு நாங்கள் கட்சியினுடைய நலனுக்கு, தொண்டர்களுக்குனுடைய நலனுக்கு எது நல்லதோ அந்த முடிவை நாங்கள் எடுப்போம்.
சார், கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பது தொடர்பாக திரு செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் தரப்பை சேர்ந்த யாரையாவது சந்தித்திருக்கிறாரா இதுக்கு முன்பாக?
அந்த பேச்சுவார்த்தை எல்லாமே போய்கொண்டுதான் இருக்கின்றது.
ம்
சந்தித்திருக்கின்றார் என்பதை நான் சொல்ல முடியாதுமா ஒரு சூழ்நிலையில.
இப்போ இன்றைய தினம்தான் அவர் இது தொடர்பான ஒரு ஒரு வலுவான பேச்சையே முன் வச்சிருக்கிறாரு திரு செங்கோட்டையன் அவர்கள். இதன் பிறகு இப்ப sasikala மற்றும் ஓபிஎஸ் தரப்பு, அதே போல TTV Dinakaran உள்ளிட்டோரும் மீண்டும் சந்திச்சு பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குதா சார்?
ம்
மீண்டும் இந்த சந்திப்பு நிகழுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்டனாக நான் சொல்றேன், அனைவரும் மனதில் இருக்கிறத வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா அந்த சந்திப்புகள்லாம் நிகழ வேண்டும்.
ம்
என்றால் தொண்டர்களுடைய எதிர்காலம் இதில் அடங்கியிருக்கின்றது. கட்சியினுடைய எதிர்காலம் அம்மா அவர்கள் சொன்னது மாதிரி நூறு ஆண்டுகளாக இந்த கட்சி ஆட்சியில இருக்கணும்னு அம்மாவுடைய விருப்பம், கனவு, அதை நிறைவேற்றணும் அப்படின்னு எல்லாரும் முடிவெடுத்தாங்கன்னா அது எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஏற்கனவே செங்கோட்டையன் உள்ளிட்ட ஆறு மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு இது குறித்தும் பேசியிருக்கிறாங்க. ஆனா அப்போதும் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்
ஆனா இப்போது செங்கோட்டையன் பேசியிருக்கிறது மூலமா என்ன மாற்றம் இல்லை என்ன தாக்கம் வரும்னு நினைக்கிறீங்க?
ம் தாக்கம் என்பது போக போக தான் தெரியும்.
ம்
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஓ பி ரவீந்திரநாத்.